Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் வந்து நம்ம முக்கியமான ஒரு பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கர்ம வினைகளாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய கர்ம வினைகளை அழித்து உங்கள் மனசான நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். அதாவது ரொம்ப வருஷமாக நீங்கள் பிரச்சனையை அனுபவிச்சுட்ருக்கீங்க அப்படின்னாலும், ரொம்ப வருஷமாக தீராத வியாதினால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னாலும், இல்லைன்னா ரொம்ப வருஷமாக வறுமை வந்து வாட்டி கொண்டு இருக்கிறது, சாப்பாட்டுக்கும் கைக்கும் வாய்க்குமே போயிட்டுருக்கு அப்படின்னாலும், இது ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தால் பரவாயில்ல, ஒரு மாதம் இருந்தால் பிரச்சனை இல்லை. லைஃப் லாங் நீங்கள் வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து மிகப்பெரிய கர்ம வினைகளில் நீங்கள் மாட்டியிருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ உங்களை மாதிரி ஆளுக்கு தான் முக்கியமான இந்த வீடியோ தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் ஜாதகம் எவ்வளோ, நீங்கள் உங்கள் ஜாதகமே பார்க்க தேவையில்ல, சரிங்களா? ஸோ எப்படி என்ன சொல்ல வரேன்னா, ஜாதகம் அதாவது நீங்கள் வந்து முக்கியமான ஒரு சில நாட்களை வந்து சூஸ் பண்ணி ஒரு சில இடத்துக்கு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய உடலில் இருக்கிற உடல், மனம், ஆன்மா அந்த மூணுத்துலேயும் இருக்கக்கூடிய வினைகள்லேருந்து தப்பிச்சு நீங்கள் ரொம்ப சேஃபான ஒரு இடத்துக்கு போக முடியும். அதாவது ரொம்ப நிம்மதியான வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழ முடியும். ஒன்றும் இல்லை, ரெண்டே ரெண்டு நாள், அமாவாசை மற்றும் பௌர்ணமி, இந்த ரெண்டு நாளை மட்டும் எடுத்துக்கோங்க மாதத்தில். அதாவது 15 நாளைக்கு ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி. என்னது அமாவாசை 15 நாளைக்கு ஒரு முறை வருதா அப்படின்னு கேட்காதீங்க. அதாவது 15 நாளைக்கு ஒரு முறை அமாவாசை பௌர்ணமி ஏதாவது ஒன்று வரும், ஓகேங்களா? ஸோ எவ்ரி 15 டேஸ் வரக்கூடிய அமாவாசை மற்றும் பௌர்ணமி ரெண்டுத்தையுமே வந்து என்னை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, மிகப்பெரிய பழமையான கோயிலுக்கோ இல்லைன்னா ஜீவ சமாதிகளுக்கோ போயிட்டு ஒரு மணி நேரமாவது அங்கே இருங்க. இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்படும். இது எந்த அளவுக்கு ஏற்படும், எப்படி ஏற்படும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கும்போது, முக்கியமாக பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டு நாள்கள்லேயும் என்ன நடக்கும் அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, கீழே இருக்கிற சக்தி வந்து மேல் நோக்கி எழும்பும், ஓகேங்களா? இப்போ பௌர்ணமி அமாவாசை நாள்களில் வந்து பார்த்திங்கன்னா கடலில் போயிட்டு நம்ம பார்க்கும்போது கடல் தண்ணியே வந்து ஆர்ப்பரிக்குது. அதாவது அலைகள் ரொம்ப வேகமாக மேல் நோக்கி எழும்புது, ஓகேங்களா? அதாவது பௌர்ணமி அப்போ நிலவோட சக்தி அதிகமாக இருக்குது, தண்ணி வந்து மேல் நோக்கி ஈர்க்கப்படுது, ஓகேங்களா? அதே மாதிரி தான் அமாவாசை அன்றைக்கும் பார்த்திங்கன்னா சந்திரனோட பலம் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது என்ன சொல்லப்போனால் சந்திரனோட பலம் அப்படின்றத விட சூரியனோட பலம் அதிகமாக இருக்கும். அந்த ஈர்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். அந்த வகையில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல இருக்கிற ரத்தத்தோட அளவும் அந்த அந்த அதுலேயுமே ஒரு கொந்தளிப்புன்றது இருக்கும். கீழே இருக்கிற சக்தி, குண்டலினி சக்தி மேல் நோக்கி எழும்பும் ஆட்டோமேட்டிக்காகவே. நீங்கள் 1000 முறை யோகம் பண்ணி தவம் பண்ணி எழுப்புறதுக்கு பதிலாக ஆட்டோமேட்டிக்காகவே ரொம்ப ஈஸியாக எழக்கூடிய ஒரு நாள் தான் இப்போ நீங்கள். ஏன்னா சில பேருக்கு வந்து தவம் பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் இருக்கலாம். நிறைய பேருக்கு வந்து அந்த நாளை எப்படி யூஸ் பண்ணுறது தெரியாமல் இருக்கலாம். இப்போ நீங்கள் உங்கள் அப்பா அம்மா முன்னோர்கள்லாம் வந்து சொல்ல கேட்டிருப்பீங்க, அமாவாசைனா எண்ணெய் தேய்க்கக்கூடாது, தலை குளிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கியமாக சொல்லப்போனால் அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி 2 நாளுமே வந்து எண்ணெய் தேய்க்கிறது நல்ல விஷயம் கிடையாது, தலை குளிக்கிறதும் நல்ல விஷயம் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா ஆட்டோமேட்டிக்காகவே கீழே இருந்து சக்தி மேல் நோக்கி எழும்பி உங்கள் மூளையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளை அழிக்கும். அந்த சுத்த உஷ்ணன்றது மேல் நோக்கி எழும்பி மூளையில் இருக்கிற கர்ம வினையை அழிக்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கக்கூடிய நாளில் நீங்கள் எண்ணெய் தலையில் வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஹீட்டு வந்து மறுபடியும் கீழ் நோக்கி இறங்கிடும். ஓகேங்களா? அதுக்கு தான் சொல்லுவாங்க எண்ணெயும் வைக்கக்கூடாது தலையில், தலைக்கு வந்து குளிக்கக்கூடாது அமாவாசை பௌர்ணமிக்கு. அதனால தான் அது சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது நீங்கள் அதுவாக கர்மவினை அழியிறத நீங்கள் அனுபவிச்சு ஏன் அழிக்கணும், அந்த கஷ்டத்தை பட்டு ஏன் அழிக்கணும், புரியுதுங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து வேலை செய்யும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி. சரிங்களா? அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மா இல்லாதவங்களாம் தலை குளிக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யாருமே வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு தலைக்கு குளிக்கக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு எண்ணெய் வச்சு ஹீட்டை வந்து கீழே இறக்கவும் கூடாது, ரெண்டுமே பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஒரு அமாவாசை பௌர்ணமியோட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து சொல்லிட்டேன். ஸோ இதுதான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். அதாவது முக்கியமாக வந்து பழமையான கோயில்கள், முக்கியமாக மலை இருக்கிற கோவில்கள், மலையை சுற்றுற கோவில்கள், இது எல்லாமே வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து பெரிய கர்ம வினைகள்லாம் தீர்ந்து, அதாவது உங்கள் லைஃப்பில் ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் தீர்ந்துடும். பணப்பிரச்சனையாக இருக்கலாம், உடல் பிரச்சனையாக இருக்கலாம், நோய் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை எதிரி தொல்லையாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப நாள் இருக்குது. நான் சொல்கிறேன், டெம்பரரியாக வந்தது போனதெல்லாம் வந்து சொல்ல வரல. ரொம்ப வருஷமாக இருக்குது, பிறந்ததுலேருந்தே எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த அமாவாசை பௌர்ணமி 2 நாட்களை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி கூட விடாதீங்க. சரிங்களா? இதை விட பெட்டராக உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன். ஜீவ சமாதிகளில் போயிட்டு உக்காந்து தியானம் பண்ணுறது அப்படின்றது வந்து இந்த அமாவாசை பௌர்ணமி டைமில் மிகப்பெரிய பலனை கொடுக்கும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸே இதுதான். உங்களுக்கு அமாவாசை பௌர்ணமி வந்துருச்சு, ஏதோ ஒன்று வந்துருச்சு அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு முறை வருது இல்லையா, வரும்போது நீங்கள் ஜீவசமாதிகளில் போயிட்டு உக்காந்து தியானம் பண்ணுறீங்க, இல்லைன்னா தியான முறைகள் தெரியலன்னா கூட அமைதியாக உக்காந்து முதுகுத்தண்டு நேராக வச்சு பொட்டு வைக்கிற இடத்த ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? புருவ மத்தியில் பொட்டு வைக்கிற இடத்த கிறிஸ்டினாக இருந்தால் சிலுவை போடுற இடம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த இடத்த வந்து அமைதியாக கவனிச்சுட்டு இருக்கும். கண்ணை மூடி கவனிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இது சும்மா ஈஸியாக நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு முறை பண்ணி பார்த்துட்டு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு 10 முறையாவது பண்ணுங்கள். 10 முறை பண்ணிங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஏதோ ஒன்று தீர்ந்து போயிடும். ஓகேங்களா? இது வந்து பழமையான கோவில்லையும் போய் உக்காந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜீவசமாதிகள் பக்கத்தில் இருந்தது, உங்களுக்கு தெரிஞ்ச ஜீவசமாதிகள் இருந்தது அப்படின்னா அங்கே போய் உக்காந்தும் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப வருஷமாக பட்டுட்டு இருக்கிற பிரச்சனையிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியில் வருவீங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி இப்போ வரப்போகிற வெள்ளிக்கிழமை வருது இல்லையா? வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஒரு 3:30 மணி போல் பௌர்ணமி ஆரம்பித்து சனிக்கிழமை சாயந்தரம் வரைக்கும் பௌர்ணமி இருக்கும். ஓகேங்களா? இந்த நாளை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து மாசி மகம் ஒன்றா சேர்ந்து வர்றதுனால மூல நட்சத்திரக்காரங்களுக்குலாம் நல்ல ஸ்பெஷலான டே. ஏன்னா அதுவும் கேது நட்சத்திரம், மக நட்சத்திரம் கேது ஓடுது, உங்களதும் கேது ஓடுது. ஓகேங்களா? ஸோ இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் இந்த ராசி அந்த ராசின்னு பார்க்காம எல்லா ராசிக்காரர்களுமே பின்பற்றினாலும் இன்னும் நல்ல விஷயந்தான். தனுசு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய ஒரு விஷயம். 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2024 ஈவினிங், அதாவது வர வெள்ளிக்கிழமை ஈவினிங் 3:30க்கு பௌர்ணமி ஆரம்பித்து சனிக்கிழமை சாயந்தரம் வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. திருவண்ணாமலை கிரிவலமும் போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே போகிறாங்க இல்லையா? புரியுதுங்களா? அதாவது லட்டு மேலே எறும்பு மொய்க்கிற மாதிரி கொஜ கொஜ கஜ கஜான்னு போயிடுறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதாவது பலன்கள் வந்து குறைவு, பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, தப்பான செயல், அதாவது அப்படி புரிஞ்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக பிரயோஜனம் இருக்கும். ஆனால் வந்து எந்த அளவுக்கு அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? பிரபஞ்சத்தில் நீங்கள் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா அது வேறு லெவல். எல்லாமே ஒன்றா செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ப்ராப்பராக இருக்காது. இப்போ எல்லாருமே ப்ராப்பராக பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ நீங்கள் ஒருத்தர் சின்சியராக கிரிவலம் சுற்றுறீங்கன்னா கூட இருக்கிறவங்களாம் வந்து வேறு ஒரு மைண்ட் செட்டில் பேசிகிட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கும் அது தொந்தரவாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்து பண்ணுங்கள். யார் யாருக்கு எது எது வசதியோ அதை பண்ணுங்கள். ஏன்னா திருவண்ணாமலையில் தான் போகணுன்னு இல்லை, பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கும் போய் உக்காந்து தியான முறைகள் பண்ணலாம். ஏன்னா சிவனை தான் நம்ம தியானிக்கிறோம், புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்த வந்து முடிஞ்சதை பண்ணுங்கள். அதாவது எது பக்கத்தில் இருந்து இருக்கிறதோ அதை பாருங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன் அதை சொல்கிறேன்னா 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் போய் ஆகணும் இல்லையா? ஸோ ஜீவசமாதிகள் பக்கத்தில் இருந்தால் அதை பாருங்கள், பழமையான கோயில் இருந்தால் அதில் போயிட்டு தியானம் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அப்படி தியான முறைகள் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, பிடிக்கலன்னா கூட கண்டிப்பாக அமாவாசை பௌர்ணமியான பழமையான கோயிலுக்கு போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய கர்ம வினைகளை தீர்க்கும். முக்கியமாக நம்ம சேனலில் நிறைய தனுசு ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுறீங்க. நீங்கள் மூல நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இதை வந்து ஒரு 3 மாதம் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துறதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.